ஃபர்ஸ்ட் உள்ள காலத்துலலாம் என்னன்னா, என்ன பொருள் வாங்கினாலுமே கையில் காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் சரி, பெரிய பொருள் வாங்கினாலும் சரி, கையில் அமௌண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வாங்குவாங்க. இப்போ வந்து ஒரு ஃபோன் மட்டும் நம்ம கையில் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே சுற்றி வந்துடலாம். அந்த அளவு மாறிடுச்சு. ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா கூட அதை வந்து நம்ம ஃபோன் மூலியமாக தான் அனுப்பிட்டுருக்கோம். நம்ம அனுப்பும்போது ஒரு நம்பர் மாறிட்டாலுமே அது வந்து வேற ஒருத்தங்களுக்கு மாறிடும். நம்ம ஃபோன் போட்டு கேட்டால் கூட அவங்க வரல ஏதாவது சொல்லி சமாளிக்க தான் பார்ப்பாங்களே தவிர நம்ம காசை கொடுக்க நினைக்க மாட்டாங்க. இதுக்காகவே கவர்மெண்ட்லேருந்து ஒரு வெப்சைட் கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒருத்தங்களுக்கு பணம் அனுப்பும்போது தெரியாமல் வேற யாருக்காவது அனுப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட பணம் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைச்சிரும். அந்த கம்ப்ளைண்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கன்சியூமர் அப்படின்னு ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதில் UPI complaint அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் நேச்சர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு என்னென்னா பெர்சன் டு பெர்சன் அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து இன்னொருத்தவங்களோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா பெர்சன் டு பெர்சன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஏதாவது கடைகளில் வாங்க போகும்போது அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னா பெர்சன் டு மெர்ச்சன்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து பெர்சன் டு பெர்சன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா செலக்ட் இஷ்யூ டைப்புன்னு இருக்குல்ல, அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னா amount debited but not credited to beneficiary's account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதோட மீனிங் என்னன்னா அமௌண்ட் வந்து நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிருக்கும், ஆனால் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்திருக்காது. இப்போ நம்ம அனுப்பும்போது அவங்களுக்கு அது சென்ட் ஆயிருக்காது, ஆனால் நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் அப்படின்னு காட்டும். அப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து transaction failed but amount debited. நம்ம ஒருத்தங்களுக்கு அனுப்பும்போது டிரான்சாக்ஷன் வந்து ஃபெயில்டு அப்படின்னு காட்டிரும், ஆனால் நம்மளோட அக்கௌண்ட்டை செக் பண்ணோம்னா அந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிருக்கும். அதை மாதிரி இருந்துச்சுன்னா அந்த செகண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. மூணாவது வந்து incorrectly transferred to another account அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு அனுப்பும்போது வேறு அக்கௌண்ட்டுக்கு தவறுதலாக போயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து transaction timed out but amount debited in அக்கௌண்ட்டுன்னு இருக்குல்ல, அது என்னன்னா நம்ம ஒருத்தங்களுக்கு அனுப்பும்போது ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டே இருக்கும், டைம் அவுட்டுன்னு வந்துடும், ஆனால் நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஃப்ராட்லண்ட் டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்மளோட UPI ஐடியை நம்மளுக்கே தெரியாமல் வேறு யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன் பெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருக்காவது மணி அனுப்பும்போது பெண்டிங் அப்படின்னே காட்டும். ஆனால் நம்மளோட அக்கௌண்ட்லேருந்தும் மணி டெபிட் ஆயிருக்கும், அவங்களோட அக்கௌண்ட்டுக்கும் அமௌண்ட் போயிருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன் not permitted அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு மணி அனுப்ப போகிறோம்னா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருப்போம். இருந்தாலும் இந்த ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன் டிக்ளைனடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கு மணி அனுப்பும்போது அவங்களுக்கும் மணி போக மாட்டேங்கி உங்கள் அக்கௌண்ட்லேருந்தும் டெபிட் ஆகலை அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து த்ரெஷ்ஹோல்ட் எக்ஸீடட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. அந்த லிமிட்டை தாண்டணும்னா இந்த ஒரு மெசேஜ் நம்மளுக்கு வரும். நம்ம வந்து டிரான்சாக்ஷனே பண்ணாமல் ஃபஸ்ட்டு இல்லைனா ரெண்டாவது டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இந்த ஒரு மெசேஜ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒருத்தங்களுக்கு அனுப்புகிறோன்னு வேற ஒருத்தங்களுக்கு அனுப்பிட்டோம், அதனால incorrectly transferred to another account அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை செலக்ட் பண்ணோடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒருத்தங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு வேற ஒருத்தங்களுக்கு அனுப்பிட்டோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணணும். கமெண்ட்டுன்னு இருக்கலாம் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் வந்து டிரான்சாக்ஷன் ஐடி, நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து தவறுதலாக அனுப்பியிருப்பீங்களே அவங்களோட டிரான்சாக்ஷன் ஐடி காட்டும், அதை வந்து இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பேங்க் நேமு, நெக்ஸ்ட் வந்து பேங்க் நேமுன்னு கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து நீங்கள் எந்த பேங்க்லேருந்து மணி வந்து டிரான்சாக்ஷன் பண்ணீங்களோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணணும். இந்த செலக்ட்னு கொடுத்தீங்கன்னா எல்லா பேங்கோட நேமும் வந்துடும். அதில் உங்களோட பேங்க் நேமை சர்ச் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அனுப்பியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை தெரியாமல் அனுப்பிட்டீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பைசாவில் வந்து 0 போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் டிரான்சாக்ஷன், நீங்கள் என்ன டேட்டில் தவறுதலாக டிரான்சாக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடியை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், உங்களோட அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.